அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. பக்தியால் யானுனை பலகாலும் திருப்புகழ்ங்க. இது ரத்னகிரி திருத்தலத்தோட திருப்புகழ். இதோட சிறப்பு வந்து முருகப்பெருமானுடைய அன்பும் கருணையும் பாசமும் வேண்டி பாடுறது. வீடு பேறு கிடைக்கணும் அப்படிங்க, அதாவது முக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுற திருப்புகழ் தாங்க இது. வாங்க அவர்கிட்ட முக்தியை வேண்டி எல்லாரும் சேர்ந்து பாடலாம். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முத்தனா மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமா தான சற்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சக்தி நீ பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. ஓம் முருகா சரணம்.